அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கும் வந்து நீங்கள் எல்லாரும் கேட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வீடியோ ஒன்று தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். சூப்பராக வந்து இது பிஸ்னஸாக செஞ்சு கொண்டு போயிடும். உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே நல்லாவே வந்து ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலும். லேடிஸ் ஆகிய நீங்கள் வந்து வீட்டில் சும்மா இருக்கக்குள்ள இந்த மாதிரி business நீங்கள் ஸ்டார்ட் பண்ணினீங்களா அவங்களுக்கு நல்லா ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலும். ஸோ அதனால் வந்து சுய தொழிலை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண விருப்பம் வேண்டாம். எங்களோட சேனலில் இருக்கிற நிறைய நான் businesssideas வீடியோக்கள் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதை பார்த்து உங்களுக்கு வந்து business ஸ்டார்ட் பண்ணி நிறைய ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலும். இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டுக்கொண்டே இருந்தீங்க, gulabjamun recipe போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு வந்து ஆர்டர் ஒன்று வந்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் இந்த மாதிரி உங்களுக்கு அந்த ரெசிபியை வந்து சரியான ரெசிபியை உங்களுக்கு தர வேணும்னு நினச்சேன். ஸோ அதனால் உங்களுக்கும் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்றைக்கு உள்ள இந்த வீடியோ பார்த்து ஒரு ஒரு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா சூப்பராகவே உங்களுக்கு வந்து gulabjamun செஞ்சு கொள்ளையிலும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியான நல்லா சாஃப்டான குலாப் ஜாமுன்ஸ் தான். இதில் வந்து பெரிய காஸ்டெல்லாம் அப்படி போகும் அப்படின்ட்டு இல்லை, நல்லா வந்து உங்களுக்கு ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலும். லாபமும் வந்து நிறையவே இருக்குது. இதில் நல்லா உங்களுக்கு ப்ராஃபிட் ஒன்று எடுத்துக்கொள்ளையிலும். ஸோ அதனால் வந்து சரியான ரெசிபி உங்களுக்கு தர வேணும்னு தான் நான் ஒரு ஒரு வீடியோக்களையும் வந்து நான் சரியாகவே சொல்லியிருப்பேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணி கொண்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ரெசிபிஸ் வந்து செஞ்சு கொள்ளையிலும். உங்களுக்கு ஒன்றொண்டையும் ஒரு ஒரு நாளைக்கு ஒன்றொன்று செஞ்சு நீங்கள் ஷாப்ஸ்க்கு கொடுத்தீங்கன்றாலும் உங்களுக்கு வந்து நல்லாவே ஏர்ன் பண்ணி கொள்ளையிலும். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டாக நான் வந்து ரவை எடுத்துக்கொள்கிறேன். இந்த ரவையில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நான் வந்து ஒரு சின்ன கப்புக்கு போட்டு அதை வந்து பால் போட்டு நான் வந்து இதை கொஞ்சம் சோக் ஆகுறதுக்கு அப்படியே நான் வந்து இதை ஊற வைக்கிறேன் பாலில். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குலாப் ஜாமுன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டாக நான் வந்து ட்ரை பண்ணக்குள்ள இது வந்து சரியாக வரவே இல்லை. ஒன்று வந்து தீஞ்சிரும், அப்படி இல்லாட்டி பால்ஸ் எல்லாமே வெடித்து வெடித்து போகும், அப்படியே உதிரி போய்த்திரும், இல்லை இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்துச்சு. அது எல்லாமே எப்படி தவிர்த்து கொள்கிறேன்ட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக நான் வந்து சொல்லியிருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து என்னடா ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து நான் சுகர் 1 கப் சேர்க்குறேன். அதோட வந்து தண்ணியும் 1 கப் சேர்க்குறேன். நீங்கள் எந்த கப்பால் அளக்குறீங்களோ சுகரை அதே கப்பால் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே கப்பால் ஒரு கப் சுகருண்டா ஒரு கப் தண்ணி அப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா டிசால்வ் ஆகினா எங்களுக்கு போதும். இது வந்து நல்லா கொதிச்சு வரக்குள்ள சுகர் எல்லாம் நல்லாவே டிசால்வ் ஆகிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுகர் நல்லா டிசால்வ் ஆகிட்டு நான் வந்து ஃபுட் கலரிங் சேர்க்குறேன். பவுடர் ஃபுட் கலரிங் தான் சேர்க்குறேன். எல்லோ கலர் லைட்டாக கொஞ்சமாக சேர்க்குறேன். அப்போ வந்து எங்களுக்கு அந்த பானி வந்து நல்லா கோல்டு கலருக்கு சூப்பராகவே வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மணத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட மணத்தூள் இல்லை அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வந்து ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு 3 தட்டி இதில் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து லெமன் ஹாஃப் வந்து கொஞ்சமாக ஸ்குவீஸ் பண்ணிக்கொள்கிறேன். அதில் ஒரு 3-4 ட்ராப் நீங்கள் சேர்த்துக்கொண்டீங்கன்னா சரி. இந்த பானி வந்து கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து லெமன் ஸ்குவீஸ் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து ஒரு பெரிய லார்ஜ் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் மில்க் பவுடர் சேர்க்குறேன். மில்க் பவுடரும் கோதுமா சேர்க்குறேன். இதில் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் பேக்கிங் சோடா, சோடியம் பைகார்பனேட் இருக்கே, அது வந்து நான் சேர்க்குறேன். நாங்கள் அந்த ரொட்டி மாவுக்கெல்லாம் போடுவோமே அது பேக்கிங் சோடா, சரியா? அதை வந்து 1/4 டீஸ்பூன் மாதிரி சேர்த்துட்டு இப்போ நாங்கள் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருந்தோமே அந்த ரவையை வந்து மில்கில் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தோமே அதை வந்து இதில் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து நெய்யும் சேர்த்துக்கொள்கிறேன். நெய் கொஞ்சமாக சேர்த்து, நெய் சேர்த்தா தான் அது வந்து gulabjamun நல்ல ஒரு ஸ்மெல்லும் நல்ல ஒரு சூப்பரான டெக்ஸ்சரில் வரும். ஸோ அதனால் வந்து நெய் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்க்குறோம். இது வந்து ஃப்ரெஷ் மில்க் தான். இதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் அப்படின்ட்டு இல்லை, எங்களுக்கு வந்து அது கைக்கு வந்து ஒரு பதம் வரும், நல்லா ஒட்டுற பதம் ஒன்று வரும். அந்த பதம் வரப்போக்குள்ள நீங்கள் வந்து பால் ஊற்றுறதை நிப்பாட்டிட்டு நல்லா ஸ்மூத்தாக வந்து இதை நல்லாவே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையால் நல்லா வந்து கொஞ்சம் நீட் பண்ணிக்கொள்கிற மாதிரி அந்த மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா போதும். நல்லா வந்து அழுத்தி எல்லாம் இதை வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணிக்கொள்ள தேவையில்லை. இந்த விரல்களாலேயே வந்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லாவே வந்துருச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக ஒட்டுற பதம் வந்துட்டு அப்படியே வந்து எங்களுக்கு இதை ஒரு போல் மாதிரி ஆக்கி எடுத்துக்கொள்ளலும். இப்போ வந்து இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா உங்களோட வந்து பதம் வந்து சரியாகவே வந்திருக்கின்ற அர்த்தம். அந்த பதத்தை வந்து நீங்கள் பார்த்துக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து gulabjamun வந்து பிழை ஆகாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன போல்ஸ் வந்து நாங்கள் பிடிச்சிக்கொள்கிறோம். ஆனால் சின்ன சின்ன போல்ஸாக நீங்கள் பிடிச்சிக்கொள்ள போக்கொள்ள வந்து சாதாரண அளவில் பவுல் பிடிச்சிக்கோங்க. அப்போ எங்களுக்கு வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணக்குள்ள அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாகும். ஏன்னா நாங்கள் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறனால. அதனால் இந்த அளவுக்கு மாதிரி நீங்கள் போல்ஸ் பிடிச்சிங்கன்னா சரியாகவே இருக்கும். கொஞ்சம் கூட க்ராக்ஸ் எல்லாம் இல்லாமல் நல்லாவே பவுல் நீங்கள் நல்லா ஸ்மூத்தாக நல்லா பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து எங்களுக்கு க்ராக் இல்லாமல் நல்லாவே பொரித்து எங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ ஒரு பிளேட்டில் வந்து ஆயில் தடவிட்டு இதை வந்து வச்சுக்கோங்க. கையிலையும் நீங்கள் கொஞ்சம் நெய் தடவி கொண்டு அதுக்கப்புறம் நீங்கள் பவுல்ஸ் பிடிச்சிங்கன்னா சரி. இப்போ நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், நான் வந்து எல்லாமே நாங்கள் செஞ்சு கொண்ட அவ்வளோ பால்ஸும் வந்து கிராக்ஸ் இல்லாமல் நான் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்து வைக்கிறேன். இப்போ வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனில் வந்து, நான்ஸ்டிக் பேன் இல்லை, நான்ஸ்டிக் தாச்சொண்டில் வந்து இதை சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் சேர்த்துட்டு இது வந்து எல்லாத்தையுமே நல்லா பொரிச்சு எடுக்க வேணும். நீங்கள் வந்து ஆயிலை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமும் இல்லை, அதை விட கொஞ்சம் குறைச்சி கொண்டாலும் பரவாயில்ல, நல்லாவே வந்து நல்லா குறைச்சிக்கோங்க. ஃப்ளேமை நல்லா குறைச்சிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு விளங்கும் தானே, ஆயில் வந்து சூடாக இருக்கிறது விளங்கும் தானே. விளங்கினதுக்கு பிறகு வந்து இந்த பால்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. போட்டு பொரிச்சே எடுக்க தான் இருக்குது. நீங்கள் வந்து மிச்சமே வந்து இந்த குலாப் ஜாமுன்ஸை வந்து பொரிச்சு எடுக்க போகக்குள்ள நீங்கள் நான்ஸ்டிக் தாச்சொண்டு யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டாமையே வரும். நான் ஏற்கனவே நேரத்தோடு நான் சொன்னேன் நிறைய ப்ராப்ளம் வந்திருக்கி அப்படின்னு சொல்லி. இன்னொரு முறை ஒரு ஆர்டர் ஒன்று வந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் ஒரு தாச்சொண்டில் வந்து ஆயிலை போட்டு ஃப்ரை பண்ண போக்குள்ள வந்து எனக்கு ஃபுல்லாகவே அப்செட் ஆகிட்டு எல்லாமே வந்து தாச்சில் ஒட்டி கொட்டுச்சு. அப்போ நான் டக்குன்னு வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுத்து அந்த வீடியோ கிளிப்ஸை வந்து நான் வச்சுக்கொண்டேன். எப்போ சரி உங்களுக்கு வந்து gulabjamun ரெசிபி அப்படி போடுறேன்டா வந்து அந்த மிஸ்டேக்கை நீங்கள் அந்த தவறை விடக்கூடாதுன்றனால நான் அது வேறையாக கிளிப்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் வந்து லாஸ்ட்டில் நான் அட்டாச் பண்ணுறேன். அதையும் வந்து கொஞ்சம் பாருங்கள். அந்த மாதிரி இல்லாமல் நல்லாவே எங்களுக்கு செஞ்சு கொள்கிறேன்டா நஷ்டமே ஆகாமல் நாங்கள் செஞ்சு கொள்கிறேன்டா இந்த மாதிரி நீங்கள் ஒன்றொண்டையும் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராகவே வரும். நீங்கள் வந்து ஆயிலில் இதை ஃப்ரை பண்ண போக்குள்ள நீங்கள் போல்ஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிக்கை வச்சு ஈவனாக எல்லாமே ஒரே அளவுக்கு ஃப்ரையாகவே வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை வச்சு நீங்கள் பொரிச்சு கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். பொரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் கரண்டியை உள்ளே விட்டு எடுத்ததுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நானும் வந்து இந்த ரெசிபியை வந்து ஃபுல்லாக ஒரே ட்ரை பண்ணி ஒரு 4-5 முறை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து இந்த ரெசிபியை தாரேன். என்னாண்டா வந்து நேரத்தோட எல்லாமே அப்செட் ஆகிருக்கு எனக்கு. இந்த ஆயிலில் போட்டோன்னே ஆயில் ஹீட் ஆகி நல்லாவே ஹீட் ஆகி அது போட்டோன்னே எல்லாமே நல்லாவே தீஞ்சி இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வந்திருக்கு. அது வந்து லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன், அதை வந்து பாருங்கள். இப்போ எல்லா பால்ஸையும் வந்து நாங்கள் பொரிச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், ஈவனாக சூப்பராகவே எங்களுக்கு நல்லா கோல்டு கலருக்கு பொரிஞ்சு வந்துட்டு. இப்போ நாங்கள் ஏற்கனவே செஞ்சு வச்ச பானி இருக்கி தானே, அதை வந்து ஒரு பவுலில் வந்து நான் ஊற்றிக்கொள்கிறேன். இது வந்து பானி ஆறிச்சின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு இந்த பவுல்ஸ் வந்து எல்லாமே சூடோடு நீங்கள் இந்த பானியில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லாவே இது வந்து ஊறி நல்லாவே வரும். இந்த பவுல்ஸை வந்து நீங்கள் ஒரு 2 ஹவர்ஸ்க்கெல்லாம் ஊற வச்செல்லாம் போதா, ஒரு 2 டேஸ்க்கு மாதிரி ஊற வச்சிங்கன்னா நல்லாவே வரும். இல்லாட்டி அட்லீஸ்ட் வந்து ஒரு நாளைக்காவது நீங்கள் வந்து இதை ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அடுத்த நாள் தான் நீங்கள் வந்து சேல் பண்ண வேணும். நீங்கள் கடைக்கெல்லாம் கொடுக்குறேன்னா நீங்கள் முத நாளே செஞ்சு வச்சு அது நல்லாவே ஊறினா ஊற ஊற தான் இதில் வந்து பானி வந்து நல்லா ஊறினா தான் இது வந்து டேஸ்ட் நல்லாவே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அது அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். இது வந்து நான் சொன்னேன் உங்களுக்கு, நான் பிழையாவினது வந்து உங்களுக்கு கிளிப்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன்னு சொல்லி. இது தான் வந்து நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு தாச்சியில், இந்த தாச்சியில் வந்து எண்ணெய் ஊற்றினதுக்கு அப்புறம் ஒட்டுமாண்டு கூட எனக்கு தெரியா. ஸோ அதனால் வந்து இந்த தாச்சியில் போட்ட உடனே இது வந்து அடியில் அப்படியே போய்த்து ஒட்டி கொண்டுட்டு அப்போ ஒன்றுமே செய்யலை எனக்கு. இது வந்து பாருங்கள், இந்த அகப்ப கம்பை வச்சு நான் வந்து இதை எடுக்க பார்க்குறேன். எடுக்கையில் அப்படியே நல்லாவே ஒட்டி கொண்டுட்டு ஒட்டி நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு தான் கலண்டு வந்துச்சு பாருங்கள். இப்போ இது எல்லாத்துலேயுமே வந்து அச்சு இருக்கி, அந்த அப்படியே வந்து அடியில் போய்த்து நின்றது வந்து தீஞ்சி அச்சு இருக்கி. இப்படி வந்துச்சுன்னா எங்களோட gulabjamun வந்து சரியாக வராது. ஈவனாக ஒரு இடமும் பொறிப்பட்டு இல்லை, ஒரு இடத்துல மட்டும் நல்லாவே உங்களுக்கு விளங்குத வரைக்கும் ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி ஆவிட்டு. ஸோ வந்து இதை எனக்கு கஸ்டமருக்கு கொடுக்கவும் இல்லாமல் ஒன்றும் செய்யலாமல் அப்படியே நல்லாவே பொரித்து எடுத்துட்டேன், எடுத்து வச்சுட்டேன். இது வந்து நாங்கள் வீட்டில் தான் யூஸ் பண்ணோம். நாங்கள் தான் தின்னு முடித்தோம். ஸோ அதனால் வந்து எனக்கு அதுலேயும் வந்து வேறு நஷ்டமாகிட்டு business இல் வந்து நஷ்டமெல்லாம் வரும் தானே. ஸோ அதையும் கொஞ்சம் வந்து நீங்கள் பொறுத்துக்கொள்ள தான் வேணும். ஸோ உங்களுக்கு இந்த பிழை வராமல் இருக்கிறதுக்கு தான் நான் வந்து இந்த வீடியோ கிளிப்ஸையும் எடுத்து உங்களுக்கு வந்து காட்ட வேணும்னு நினச்சேன். இந்த தவறுகளை வந்து விடாமல் நீங்கள் சரியாகவே செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து எங்களோட gulabjamuns எல்லாமே வந்து ஓவர் நைட் நான் வந்து நல்லா ஊற வச்சு வச்சுட்டேன். பானையில் வந்து அது நல்லா ஊறி கொண்டு இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு இந்த கப்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண வேணும்னு நினச்சேன். இது வந்து நான் காட்டினது வந்து எங்களுக்கு வட்டலாப்பம் எல்லாமே வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்கலுமான மாதிரி கப் தான் அது. அதில் வந்து நான் நேரத்தோடையும் நான் சொல்லியிருப்பேன். அதில் ஒரு இது போட்டிருப்பாங்க, 7 போட்டிருப்பாங்க, இல்லாட்டி 5 போட்டிருப்பாங்க. இதுலேயும் உங்களுக்கு விளங்கும். இது வந்து அதை விட கொஞ்சம் பெரிய கப். இதுலேயும் வந்து ஒரு வைன் கிளாஸ் உண்டு, அதோட வந்து ஃபோக் கொண்டு போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி போட்டு இதில் வந்து 7 அந்த ட்ரையாங்கிள் உள்ளுக்கு போட்டிருப்பாங்க. 5 இல்லாட்டி 7, அது ரெண்டையுமே வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா நல்ல பிளாஸ்டிக் தான் இது. இதுலேயும் வந்து எங்களுக்கு இது பாயில் பண்ணுறதுக்கு ஸ்டீம் பண்ண எல்லாமே செய்யலும். இதுலேயும் ஸ்டீம் பண்ணி எடுக்கலுமான கப் தான் இதுவும். அதை விட கொஞ்சம் சைஸ்லேயும் அந்த ஹெடையிலையும் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்கே. அந்த இதில் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்கி. அதில் உள்ள லிட் தான் இது. எங்களுக்கு இன்னொரு கப் வந்து வந்திருக்கு. இது வந்து ஸ்டீம் பண்ண ஒன்றுமே செய்யலை. இது நார்மலாக வந்து எங்களுக்கு இதுவும் வந்து ஒன் டே கப் தான். ஆனால் நார்மலாக வந்து எங்களுக்கு யூஸ் பண்ணலும். இதில் வந்து எங்களுக்கு தேவையானது போட்டு இது லிட்டோடே அப்படியே வருது. இதுவும் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு பசந்தாக இருக்கும், ஆனால் ஸ்டீம் பண்ணல. அதில் வந்து அதை கொஞ்சம் பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வுட்டன் ஸ்பூன். இந்த ஸ்பூனையும் வச்சு தான் நாங்கள் வந்து பசந்தாக நாங்கள் டெக்கரேட் பண்ணி நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம் கஸ்டமருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பேபி ரிப்பனும் எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து எங்களோட gulabjamun எல்லாமே வந்து பாருங்கள், நாங்கள் செஞ்சதை விட ஃப்ரை பண்ணி எடுக்க போகக்குள்ள அது வந்து டபுள் சைஸ் ஆகிரும். ஸோ அதனால் வந்து சின்ன சின்னதாக நீங்கள் பவுல்ஸ் பிடிச்சிங்கன்னா தான் பொரிச்சு எடுக்க போகக்குள்ள இந்த சைஸில் வரும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நான் கப்பில் வந்து போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் கஸ்டமருக்கு வந்து நான் கொடுக்குறேன். இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து நல்லாவே செஞ்சு கொள்ளையிலும். நீங்கள் வந்து இதுக்கு ப்ரைஸ் வந்து நீங்கள் பார்க்க போகக்குள்ள உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ செலவு உங்களுக்கு போச்சு, நீங்கள் மில்க் பவுடர் எவ்வளோக்கு நீங்கள் செஞ்சீங்க, மில்க் பவுடர் ஒரு கப்புக்கு எத்தனை செய்யலும், அந்த மாதிரி எல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நான் வந்து இன்றைக்கு உங்களுக்கு காட்டின மெஷர்மெண்ட்க்கு நான் செஞ்சது வந்து ஒரு கப் அளவோட மெஷர்மெண்ட் தான் நான் உங்களுக்கு தந்திருப்பேன். அதுக்கு வந்து எத்தனை போல்ஸ் வந்து வந்துச்சின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ள வேணும்டா, ஒரு போல் எவ்வளோக்கு குடுக்கலும் மட்டும் தெரிஞ்சுக்கொள்ள வேணும்டா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் நான் இன்ஷால்லா ரிப்ளை தருவேன். அப்போ உங்களுக்கு வந்து இதை செய்கிறதுல வந்து ஒரு ஐடியா உண்டு வரும். உங்களுக்கும் வந்து வீட்டில் இருந்து கொண்டே நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் வாட்ஸ்அப்ல எல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர்ஸ் நிறைய வரும். ஃபேமிலி ஆர்டர்ஸே வந்து உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு பிஸ்னஸையும் வந்து எங்களோட சேனலில் பார்த்து ஐடியாஸ் எடுத்து நீங்கள் வந்து சுய தொழில் வந்து வீட்டில் இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி கொள்ளையிலும். இந்த குலாப் ஜாமுனும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக வந்து ஒரு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ண வேணும்னு சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாவை வந்து நீட் பண்ண போக்குள்ள ஸ்மூத்தாக நல்லா ஃபிங்கர்ஸை வச்சு நல்லாவே நீட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து நீங்கள் ஃப்ரை பண்ண போக்குள்ள நல்லாவே நினைவு வச்சுக்கோங்க. நீங்கள் ஆயிலை வந்து ஒரு நான்ஸ்டிக் தாச்சொண்டில் மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வரும், ஒட்டாமையே வரும். அப்படி இல்லாட்டி வந்து நல்லா சீசனாவின அந்த நாங்கள் பொரிச்சு பொரிச்சு எடுத்திருப்போமே அந்த மாதிரி நல்லா சீசனாவின ஒரு தாச்சி வந்து வச்சு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எங்களோட gulabjamun வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து கஸ்டமருக்கு கொடுக்க போகிறோம். அவங்களும் வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு இதை நாங்கள் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணியெல்லாம் கொடுத்தோண்டா அவங்களுக்கும் வந்து எடுக்கிறவங்களுக்கு நல்லாவே சாட்டிஸாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நான் வுட்டன் ஸ்பூன் வச்சு உங்களுக்கு வந்து ஸ்டிக்கர், thank you sticker அந்த மாதிரியெல்லாம் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் போட்டு நீங்கள் பிஸ்னஸ்க்கு நீங்கள் கடைக்கு கொடுக்குறேன்டா வந்து கட்டாயம் நீங்கள் பிஆர் எல்லாம் எடுத்திருக்க வேணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கொண்டு போயிடும். அந்த மாதிரி பிஆர் எல்லாம் எடுத்து நீங்கள் நல்லா ப்ரொஃபஷனலாகவே உங்களுக்கு இந்த gulabjamun பிஸ்னஸை செஞ்சு கொள்ளையிலும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் காட்டினேன் எவ்வளோ நல்லா ஜூஸியாக நல்லாவே வந்திருக்கி அப்படின்னு சொல்லி. இன்னொரு விஷயம் என்னான்னா ஃப்ளேமை நீங்கள் நல்லாவே குறைச்சி வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது வந்து முக்கியமான டிப் உண்டு.
பாருங்கள், எங்களோட நல்ல ஜூஸியாகவே இருக்கி. பானியெல்லாம் நல்லா ஊறி ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு அடுத்த நாள் தான் நீங்கள் பேக் பண்ண வேணும். அதையும் நல்லா நினைவு வச்சுக்கோங்க. நீங்கள் உடனே கொடுத்தீங்கன்னா அது பானியும் இல்லை, என்ன இது குலாப் ஜாம் அப்படி இப்படின்ட்டு உங்களுக்கு வந்து ரிவ்யூஸ் வரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் நல்லாவே ஒரு ஒரு டிப்பையும் நான் சொன்ன எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி நீங்கள் சூப்பராகவே business தொடங்குறதுக்கு தான் நான் வந்து உங்களுக்கு சரியாகவே ரெசிபியை தந்திருக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from IN World Recipes. Thank you so much for watching.